வாழ்க வையகம். அன்பு நண்பர்களே, குழப்பமாக இருக்கா? டென்ஷனாக இருக்கா? ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கா? வீட்டில் ஒரே சண்டையா? கடன் பிரச்சனை இருக்கா? தற்கொலை பண்ணிக்கலான்னு தோணுதா? இல்லை யாராவது பிடிச்சி கொலை பண்ணலான்னு தோணுதா? கடுப்பாக இருக்கா? விரக்தியாக இருக்கா? 3 நாள் ஆழியாரில் இயற்கையான சூழலில் யாருக்கிட்டையும் ஒரு வார்த்தை பேசாமல் அமைதியாக, செல்ஃபோன் பயன்படுத்தாமல், டிவி பார்க்காம, பேப்பர் படிக்காமல், யாருக்கிட்டையும் பேசாமல், யாருடைய முகத்தையும் நேருக்கு நேர் பார்க்காம 3 நாள் Yoga Vipassana வகுப்பில் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள நீங்களே நம்ம யார், எங்கிருந்து வந்திருக்கோம், இது என்ன பிரச்சனை, இது எப்படி சரி பண்ணுறதுன்னு வேற யாருக்கிட்டையும் ஆலோசனை கேட்காம உங்களுக்கு நீங்களே பதில் கண்டுபிடிக்கிறக்காக, உங்கள் உடம்பை அமைதிப்படுத்துறதுக்காக, நோய்களை குணப்படுத்துறதுக்காக, மனசை ரிலாக்ஸ் பண்ணுறக்காக, புத்தியை ஷார்ப் பண்ணுறக்காக, டென்ஷன், கோபம், பயம், கவலை இதுலேருந்து வெளியே வந்து ஹாப்பியாக சந்தோஷமாக ஒரு தீர்வோட ஒரு துணிவோட மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக ஒரு அருமையான வகுப்பு Yoga Vipassana. இதற்கு குறிப்பிட்ட கட்டணம் இல்லைங்க. விருப்பத்தொகை வகுப்பு. 3 நாள் தங்கும் இடம், உணவு, பயிற்சி எல்லாமே கொடுக்கப்படும் விருப்பத்தொகை வகுப்பு. வாங்க, புரிஞ்சுக்கங்க. பல வருடங்களாக உட்கார்ந்து தீராத பிரச்சனை 3 நாள்ல தீரும். Yoga Vipassana அப்படின்னா என்னன்னா, விபாசனா அப்படிங்கிறது ஒரு 10 நாள் வகுப்பு இருக்கு. கோயங்காஜி அவர்கள் இதை உலகமெல்லாம் சென்டர் வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. இந்த வகுப்புக்கு போங்க போங்கன்னு நானும் பல வருடமா எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டு இருக்கிறேன். 10 நாள் விடுப்பெடுத்துட்டு போக முடியல அப்படிங்கிறனால நான் ஒரு 3 நாள் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இதுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் இங்க அதுக்கு போங்க. 3 நாள் நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. இங்க யோகாவும் செய்யணும், விபாசனாவும் செய்யணும். விபாசனா வகுப்புல வெறும் விபாசனா மட்டும்தான் செய்யணும், யோகா செய்வதற்கு அனுமதி இல்லை. இப்போ நான் உருவாக்கியிருக்க இந்த 3 நாள் வகுப்பு எப்படின்னா, யோகா செய்றீங்க, விபாசனா பண்றீங்க. யோகாவையும் விபாசனாவும் பாதி பாதி சேர்த்து கலந்து கொடுக்குற ஒரு வகுப்பு. ஆமாங்க, கோடிக்கணக்காக செலவு பண்ணி இவ்வளவோ பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிற நீங்க 3 நாள்ல ஈஸியா அதுக்கு தீர்வு கண்டுபிடிச்சிடலாம். எனவே Yoga Vipassana அப்படிங்கிற வகுப்பு அக்டோபர் மாதம் 25, 26, 27 3 days camp, நேரடி வகுப்பு, ஆழியாரில் இயற்கையான ஒரு சூழல்ல ஒரு வார்த்தை பேசக்கூடாது 3 நாளில். செல்ஃபோன்லாம் பயன்படுத்தக்கூடாது, டிவி கிடையாது, பேப்பர் கிடையாது. வாங்க, இந்த உலகத்திலிருந்து வெளியே போய் மறுபடியும் வந்து பாருங்க, எல்லாமே புரிஞ்சிருங்க. Yoga Vipassana 3 நாள் வகுப்பு, அக்டோபர் மாதம் 25, 26, 27 விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா நீங்க கண்டிப்பா ஆன்லைன்ல பதிவு செஞ்சுட்டு தான் வரணும். எனவே இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜில் விருப்பத்தொகை செலுத்தி நீங்க பதிவு பண்ணிட்டு வரலாம். வாங்க, 3 நாள் உங்க வாழ்க்கையே மாறிடும். யோக விபாசனாவுக்கு அப்புறம் யோக விபாசனாவுக்கு முன்னால உங்க வாழ்க்கையை மாத்திரலாங்க. நீங்க 2.0 மாறிடுவீங்க. எனவே நம்ம இந்த உலகத்துல வாழ வந்தது ஹாப்பியாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமா, ஜாலியாக வாழ்றதுக்காக வந்திருக்கிறேங்க. அதை விட்டுட்டு வேற ஏதோ வேலையை பார்த்துட்டு இருக்கிறேங்க. Yoga Vipassana வாங்க, 3 நாளில் நம்ம எதுக்காக இந்த உலகத்துல வந்திருக்கோம்னு தெரிஞ்சிடும். அப்புறம் ஹாப்பியாக மட்டும்தான் இருப்பீங்க. இப்படி நிறைய பேர் வந்து எல்லாரும் ஹாப்பியாக இருக்காங்க. வாங்க, நீங்களும் வாங்க, ஹாப்பியாக இருங்க. இப்படிக்கு healer baskar.